அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஸ்ரீ சக்கர ஆவரணம் வந்து நாலாவது ஆவரணத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது ஒரு பெரிய மகா சக்தி வாய்ந்த, உலகத்திலேயே அதிக சக்தி கொண்ட ஒரே சக்கரம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நாற்பத்தி மூணு ட்ரையாங்கிள் என்று சொல்லக்கூடிய முக்கோணங்களை கொண்ட மகா சக்கரம். அதில் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள், யட்சினிகள், தெய்வங்கள், யோகிகள் எல்லாமே இதில் அடக்கம். அதனால தான் ஸ்ரீ சக்கரம். சக்கரம்னா ஸ்ரீ சக்கரம், மந்திரம்னா காயத்ரி மந்திரம். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்படின்னா மூலத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான சக்கரங்கள். இந்த நாலாவது ஆவரணத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். நாலாவது ஆவரணத்தின் பேர் வந்து காமராஜ கூட ஆவரண தேவதைகள் அப்படின்னு பேர். சர்வ சௌபாகிய தாயக சக்கரம். இதனுடைய மந்திரம் ஐம் க்ளீம் சௌம் அப்படின்றது. இதில் பதினாலு கோணங்கள் இருக்கிறது. மாதுளம்பூ நிறத்தை கொண்ட இதன் பிரகிஜிதி ஈகாரம். இது மகா மாய சொரூபமானது. இது உள்ள தேவதைகளுக்கு சம்பிரதாய யோகினிகள் அப்படின்னு பேர். இங்கே தேவி திரிபுர சுந்தரி சக்கரேஸ்வரியாக ஆட்சி செய்கிறாள். இவளுக்கு கோடிக்கணக்கில் பலிப்பெண்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீசக்கரம் இருக்கும் இடம் லட்சுமி கடாட்சம் உண்டு. இதற்குரிய மந்திரம் ஓம் நமோ பகவதி சர்வமங்களதாயினி சர்வ யந்திர சுரூபிணி சர்வமந்திர சுரூபிணி சர்வலோக ஜனனி சர்வபீஷ்ட பிரதாயினி மகா திரிபுர சுந்தரி மகாதேவி சர்வபீஷ்ட சாதய சாதய ஆபத்தோ நாசய நாசய சம்பத்தோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தைய வர்த்தைய ஹஸ்தைஸ்வரியம் சித்தியம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ. இந்த மந்திரம் தான் ஸ்ரீ சக்கரத்துக்குரிய ஒரு பெரிய மகா மந்திரம். பதினாலு சம்பிரதாய யோகினிகள் வந்து சர்வ சம்போகினி, சர்வ வித்ராயினி, சர்வ கர்ஷினி, சர்வ வாசிரினி, சர்வ சம்போசினி, சர்வ ஸ்தபினி, சர்வ ரும்ரிணி, சர்வ சமுங்கினி, சர்வ ரஞ்சினி, சர்வோன் மாதினி, சர்வார்த்தர சாதினி, சர்வ சம்பத்தி பூரணி, சர்வ மந்திரமாயி, சர்வ வந்தவ சயங்கிரி. தன்னை வழிபடும் சாதகருக்கு பரமேஸ்வரன் தானாகவே அல்லது குரு வடிவமாக வந்து ஞானத்தை அருள்வார். எனவே தான் இந்த சித் சக்திக்கு சம்பிரதாய யோகினி என்று பெயர். இந்த பிரபஞ்சத்தின் கீழே ஏழு லோகங்கள், மேலே ஏழு லோகங்கள் என்று பதினாலு லோகங்கள் இருக்கிறது. பதினாலு கோலத்தில் ஏழு கோலமான மேல் பக்கம் இருக்கக்கூடிய கோலமான பூர், புவ, சுவ, ஜன, தப, சத்திய ஆகிய ஏழு உலகங்களை குறிக்கிறது. கீழே இருக்கக்கூடிய ஏழு கோணங்களானது கீழே கீழ் உலகத்தில் இருக்கக்கூடிய ஏழு உலகத்தை, அதாவது அதல, விதல, சுதல, நிதல, ரசாதல, மகாதல, பாதாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு லோகத்தை வந்து அதல பாதாளம் அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இந்த ஏழு லோகங்களை குறிக்கிறது. இந்த வகையில் ஆதிகுருவும் உலக இயக்கத்திற்கு காரணமாகும் பரமேஸ்வரன் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் நீக்கமர நிகழ்ந்திருப்பதையும் ஆட்சி செய்வதையும் இந்த ஆவரணம் தனது பதினாலு பதினாலு இதழ்களில் மூலமாக குறிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஒளி தத்துவமான சட்ஜமம், சமம், சாந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், விவாதம் ஆகிய ஏழு சப்த லயங்களையும், மேலும் ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு ஆகிய வானவில்லின் ஏழு பிரதான நிறங்களையும் குறிக்கிறது. இதனால் சக்தி தத்துவம் ஒளியாகவும், ஒளி என்று சொல்லக்கூடிய ஓசை, ஒளி என்று சொல்லக்கூடிய லைட்டிங், இந்த இரண்டு பிரபஞ்சத்திற்கு உயிர் கொடுப்பவை இந்த ஆவணம் குறிப்பாக கருதுகிறது. இந்த ஞானத்தை அடைவதற்கு பாக்கியங்கள் எல்லாம் சிறந்த பாக்கியம். மேலும் பதினாலு லோகங்களில் சூட்சமங்களை தெரிந்து கொள்வதும் மிகப்பெரிய பேறு. இது போன்ற காரணங்களால் இந்த சக்கரம் சர்வ சௌபாகிய தாயக சக்கரம் என்று பெயர். நமது உடலில் அலம்புஜா, குஷி, வஸ்வேதரி, வாரணா, ஜீவை, யசோவதி, பயஸ்வனி, காந்தாரி, பூஜா, சங்கினி, சரஸ்வதி, இடா, பிங்களா, சுஹிம்னா என்ற பதினாலு நாடிகள் இருக்கிறது. இந்த பதினாலு நாடிகளின் துடிப்பையும் இந்த சக்கரம் எடுத்து காட்டுகிறது. இந்த பதினான்கு நாடிகளின் சக்திகளே பதினாலு கோண தேவதைகளாக விளங்குகிறார்கள். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த, அதாவது ரகசியங்களில் ரகசியங்கள் பொதிந்து இருக்கக்கூடிய இந்த சிறு சக்கரங்களை நாம் வைத்திருப்பது, பூஜை செய்வது அல்லது இதை பார்ப்பது, நாம் நம்முடைய வேண்டுதலை கேட்பது எதுவாக இருந்தாலும் வெற்றிக்குரிய சக்கரமாக இது இருக்கிறது. ஏனென்றால் மகாலட்சுமியினுடைய அம்சமான கொண்ட இந்த சிறி சக்கரத்தை நாமும் துதித்து நம்முடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய இடர்களை போக்கி செவ்வனே நல்ல வாழ்க்கை அமைய வேண்டிக் கொள்வோமாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.